ஊரில் இருக்கிறப்போ தோட்டத்தை, எங்கள் தோட்டம் பக்கத்தில் பெரியம்மா அவங்க சித்தி அவங்க தோட்டத்தையெல்லாம் ஒரு ரவுண்ட் அடித்தோம் அப்படின்னாவே போதும், ரெண்டு மூணு நாளைக்கு குழம்புக்கு ரெடி ஆகிருக்கும். மேக்ஸிமம் பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், கேரட் இந்த மாதிரி தான் வந்து கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். அதுவுமே கேரட் பீட்ரூட்லாம் நம்ம அந்த வரப்பில் நட்டு விட்டுட்டோம் அப்படின்னாவே சூப்பர் சூப்பராக ஊட்டி கொடைக்கானல் அங்கேயெல்லாம் காட்டிலும் நம்ம செம்மண் காட்டுக்கு நல்லா பெருசு பெருசாக வந்துடுது. இன்றைக்கி வந்து ஒரு கத்திரிக்காய் போட்டு ஒரு புளி ரசம் தான். நான் சாப்பிட்டது கிடையாது, ஆனால் எங்கள் அம்மா செஞ்சு எங்கள் அக்கா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு, நீ ஒரு நாள் வீடியோ எடுத்து போடு அப்படின்ட்டு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு தான் இன்றைக்கி அந்த புளி ரசம் வைங்க கத்திரிக்காய் போட்டு சொல்லி அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்பவும் போல் எண்ணெய் சேர்த்து கடுகு, சின்ன வெங்காயம் நிறையா, பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காயும் போட்டு வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். புளி, காரம், உப்பு எல்லாம் அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காயில் புளி, காரம், உப்பு இதெல்லாம் இறங்கி ஒரு மாதிரி ஃப்ளேவர் நல்லா தான் இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு ரசம் ஊற்றி சாப்பிட்றப்போ நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். புளி ரசம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கத்திரிக்காய் ரசமுமே பிடிக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கீரை, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நாங்கள் முருங்கைக்கீரையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்ட்டு கொண்டு வந்து முருங்கைக்கீரை பொரியலோட இன்றைக்கி இந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இங்கெல்லாம் காலையில் சாப்பாடு வச்சோம் அப்படின்னாலும் மதியானத்துக்கு அதே சாப்பாடு தான். நைட்டுக்கு மட்டும்தான் டிஃபன் ஐட்டம் செய்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.